நோய் இல்லாமல் பயமில்லாமல் நலமாக வளமாக கொடுத்த வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும், அதற்கு உங்களுடைய அனுக்கிரகம் தேவை என்று தன்வந்திரி பகவானை உங்கள் சார்பில் பிரத்யேக சங்கல்ப பிரார்த்தனை அலங்கார பிரார்த்தனை செய்து தன்வந்திரி சகஸ்ரநாமம் படித்து உங்களுக்காக இந்த காணொளி பிரத்யேகமாக அனுப்பப்பட்டுள்ளது. பிரசாதம் நிவேதம் செய்து பட்சிக்கு வைத்து பின் மங்கள ஆரத்தியில் உங்களுக்கு அனைத்து காரியமும் ஜெயமாக வேண்டும், நோய் இல்லாத பயமில்லாத தீராத நோயாக இருந்தாலும் சரி, நாள்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நான் உங்களை மண்டிட்டு மன்றாடி பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறேன் என்று உங்கள் சார்பில் பிரத்யேக சங்கல்ப பிரார்த்தனை செய்து மங்கள ஆரத்தி உங்களுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரி அமிர்தகலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசாய திரிலோக்கிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்வரூபாய தன்வந்திரி சுவாமினே நமக என்று கூறிக்கொண்டு உங்கள் சார்பில் தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை செய்கிறோம்.